Pandian store next week new promo எல்லாத்துக்கும் காரணமே வந்து சுகன்யான்னு தெரிய வருது. சுகன்யான்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப கோவப்படுறாங்க. சுகன்யா எந்த அளவுக்கு உன்னை நம்புச்சுமா, ஆனால் நீ என்னடா இப்படி ஒரு காரியம் பண்ணியிருக்க, இல்லை எனக்கு எதுவும் தெரியாது, போதும் நிப்பாட்டுமா, பண்ணுற எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இப்படி நடிக்கிற, எப்படி உன்னால இப்படி நடிக்க முடியுது? இல்லைங்க நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க அப்படின்ட்டு எவ்வளவோ சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இவ இதெல்லாமே பண்ணக்கூடிய ஆள் தான்ற மாதிரி கோவப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பழனி இருந்துட்டு கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி இல்லையா, ஏன் மேலே கோவம் இருந்தா ஏன் மேலே காமிக்கணும், அரசியுடைய வாழ்க்கையில இப்படி விளையாடி இருக்க கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி இல்லையா, அவ ஒரு சின்ன பொண்ணு, அவளுடைய வாழ்க்கையவே இப்படி அழிக்கணும்னு நினைச்சிருக்க, அதுவும் அந்த குமார் கூட சேர்ந்து ஆடாத ஆட்டமா போட்டுட்டு இருக்கா அப்படின்ட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ பழனி என்னடா சொல்ற? அக்கா நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இவன் நல்லவன் அக்கா, இவன் நல்லவன்ட்டு என் கல்யாணத்துக்கு அடுத்த நாளே தெரிஞ்சு போச்சுக்கான்ட்டு நடந்த எல்லா ஸ்டோரியுமே சொல்றாங்க. அதை கேட்டு உடனே என்னடா சொல்ற, இவ்வளோ விஷயம் நடந்துருச்சா அக்கா, இவ்வளோ இல்லை இன்னும் எப்படி எப்படியோ பண்ணியிருக்காக்கா இவ அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லும் போது அந்த அளவுக்கு கோமதி பாண்டியன் எல்லாருமே உடஞ்சி போறாங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்ன நடக்க போகுதுன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காத சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you.